தீர்வை வரி குறைப்பு மகிழ்ச்சி அளிக்கிறது, எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிப்பு. 15% குறைப்பதற்கு பேச வேண்டும் என்கிறார் என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட, இன்றைய லங்காதீப பத்திரிகையில் බද්ද අඩු කළාට විපක්ෂ නායකයාගේ ප්‍රසාදය என்பதாக அந்த செய்திக்கு லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று தினம் தன்னுடைய எக்ஸலத்தில் பதிவு ஒன்றை இட்டு இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கான அமெரிக்காவின் தீர்வை வரி 20% குறைக்கப்பட்டிருப்பது குறித்து மகிழ்ச்சி அடைவதோடு அதை 15%க்கும் குறைவான இலக்காக வைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் தீர்வை வரி வீதத்தை 20% வரை குறைத்திருப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளமை தொடர்பில் அவர் தனது எக்ஸலத்தில் இவ்வாறு பதிவிட்டிருக்கின்றார். இலங்கை பொருட்களுக்கான தீர்வை வரியை ஐக்கிய அமெரிக்கா 20% குறைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்தியாவுக்கு 25% செலுத்திய நிலையில் எங்களையும் வியட்நாம் மற்றும் பங்களாதேஷுடன் இணைந்திருக்கிறது. எனவே எமது ஏற்றுமதியாளர்களுக்கு உண்மையான ஊக்குவிப்பை வழங்குவதற்காக நாம் 15%க்கும் குறைவான இலக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். அது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு எமக்கு வர்த்தக பொருளாதார வல்லுநர்கள் குழு ஒன்று இருக்க வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் இந்த விவகாரத்துக்கு தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார்.